ஆண்டவர் இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இன்றைய நாள் இறை உணவு சிந்தனைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட இறைவாக்கு மங்கள வார்த்தை நிகழ்வு என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அன்னை மரியாளுக்கு கபிரியேல் தூதர் வழியாக இறை செய்தி கொடுக்கப்பட்ட அந்த வாசகத்தை வாசிக்க கேட்டோம். இந்த நாள் அத்தகைய ஒரு ஆழமான சிந்தனையை எடுத்துச் செல்ல நமக்கு வலியுறுத்துகிறது. இறை சிந்தனையை முழுமையாக அர்ப்பணத்தோடு செவிமடுக்கவும், அதை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் ஏற்றுக்கொள்ளவும், நம்முடைய உடன் பதிலை தரவும் இந்த மூன்று நிலைகளில் இந்த இறைவாக்கு நமக்கு ஒரு சுய ஆய்வை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறது. மூன்று இறைவாக்குகள் முக்கியம். ஒன்று, அருள்மிக பெற்றவர் என்ற வானவருடைய வாழ்த்து ஒரு முதல் சிந்தனை. இரண்டாவது, இது எப்படி நிகழும் என்ற மரியாவினுடைய கேள்வி இரண்டாவது சிந்தனை. மூன்றாவது, நான் ஆண்டவரின் அடிமை. இந்த மூன்று இறைவாக்குகளையும் நீங்கள் கோர்த்து பார்க்கின்ற போது அருள்மிக பெற்றவர் என்ற இறைவனுடைய அருளை முழுமையாக அடைந்தவர் என்ற வாழ்த்தை பெறுகிறார் அன்னை மரியா. இந்த வாழ்த்து, இந்த உரையாடல் கபிரியேல் தூதருக்கும் அன்னை மரியாளுக்குமானது பல ஐயங்களை போக்குகிறது, பல தெளிவுகளை கொடுக்கிறது. ஏன் கருவுற இருக்கிறார்? யாரால் கருவுற இருக்கிறார்? பிறக்கப் போவது யார்? அவருடைய ஆற்றல் என்ன? வல்லமை என்ன? அவருடைய இறையாட்சி பணி என்ன? அவருடைய முழுமையான விடுதலை பணியினுடைய நோக்கம் என்ன? எத்தகைய அரியணையில் அவர் அமர்ந்து ஆட்சி செய்வார் என்றெல்லாம் ஒரு தெளிவு கொடுக்கப்படுகிறது. இத்தகைய தெளிவுகளுக்கு மத்தியிலும் அன்னை மரியாளுக்கு நான் கன்னியாயிற்றே, இது எங்ஙனம் நிகழும் என்று ஒரு கேள்வியை முன் தொடுக்கிறார். சக்கரியாவினுடைய கேள்வி, நான் இதை எப்படி அறிவேன், அடையாளம் கேட்பது போல இருந்தது. ஆனால் மரியாவினுடைய கேள்வி ஒரு தேடலை முன்வைக்கிறது. இது எங்ஙனம் நிகழும் என்று ஒரு ஆர்வத்தின் மிகுதியால் இன்னுமாக அவரை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய தெளிவை பெறுகின்ற வகையிலே இது எங்ஙனம் நிகழும் என்ற இரு கரங்களை விரித்த ஒரு நிலையை, இதோ நான் வர தயாராக இருக்கிறேன், ஆனால் இது எப்படி நிகழும் என்ற ஒரு வினாவை முன்வைக்கிறார். அதற்கான தெளிவு இறுதியிலே கடவுளுடைய அருள் வரும், தூய ஆவி நிழலிடுவார் என்று சொல்லி இறுதியிலே தெளிவு கொடுக்கின்ற போது நான் ஆண்டவரின் அடிமை என்று தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பதை பார்க்கிறோம்.
மரியாள் என்று சொல்லுகின்ற போதே ஆம் என சொன்னவர் என்ற ஒரு அடைமொழி எப்போதும் அவரோடு செல்கிறது. பல வேளைகளில் இந்த சொல்லாடல் நம்மை ஒன்றித்திருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையோடு பயணிக்க வேண்டும். ஆம் என நாம் சொல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் சில வேளைகளிலே இல்லை என்ற பதிலாக இருக்கிறது, முடியாது என்ற பதிலாக இருக்கிறது, இது என்னால் கூடாது என்ற பதிலாக இருக்குது. பல கேள்விகளை முன்வைத்திருக்கக்கூடிய உரையாடலிலே முழுமையாக நாம் ஆம் என சொல்வோம். இதற்கு மூன்று நிலைகள். ஒன்று, தன்னிலை அறிதல், நம்மை முழுமையாக யார் என்று அறிந்து கொள்வது. இரண்டாவது, இறை வாக்கு நம்மை புடமிடுகின்ற போது செவிமடுப்பது, செவிமடுத்து தெளிவு பெறுவது. அதன் மூன்றாம் நிலையிலே முழுமையாக அர்ப்பணிப்பது. தெளிவு பெற்ற பிறகு அழைத்தது யார், இது அழைத்தலின் நோக்கம் என்ன, அழைத்தலின் மேன்மை என்ன என்பதையெல்லாம் உணர்ந்த பிறகு சற்றேனும் தயங்காது ஆம் என சொல்லக்கூடியவராக நாம் மாற வேண்டும். அன்னையின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அன்னையைப் போல மாற வேண்டும். அவரைப் போல நாம் நம்முடைய வாழ்விலும் இறை திருவுளத்திற்கு ஆம் என சொல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற சிந்தனைகள் எல்லாம் இன்றைய நற்செய்தி நமக்கு, இறை உணவு நமக்கு தருகிறது. இறுதியாக இந்த சிந்தனையிலே இறைவன் சாமானியர்களை தேர்ந்து கொண்டார் என்பதற்கு இயேசு காவியத்திலே கண்ணதாசன் அழகாக சொல்லுகிறார். தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாயொருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் நீ தேவனின் திருக்குமாரா என்று குறிப்பிடுகிறார். பிறக்க இருந்தவர், பிறந்தவர் தேவனின் திருக்குமாரன். அவர் கன்னி வயிற்றிலும் தச்சனுடைய உறவிலும் அவருடைய வளர்ப்பிலும் அவர் இந்த மனுக்குலத்தை சந்தித்தார் என்ற பேர் உண்மையை இன்றைய நற்செய்தி நமக்கு சுமந்திருக்கிறது. எனவே ஆழமாக சிந்திப்போம், இறை உணவை அன்றாடம் சுவைப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.